ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் Eid முபாரக். இன்னைக்கு இந்த ரம்ஜானில் என்னென்ன பண்ணணும்னு வாங்க பார்க்கலாம்.
அக்கா தூக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
Good morning, Eid Mubarak.
நவுப்பலுக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? சட்டை? Eid Mubarak. Eid Mubarak. அச்சோ கியூட்டே. Eid Mubarak.
நல்ல நாள் அன்னைக்கு தலையில நல்லெண்ணெய் வச்சு குளிச்சா ரொம்ப நல்லதுன்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க.
உலோகம் ஆனந்தத்தின் எல்லை, பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
பாட்டி கொண்டை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொந்தம் இருக்கு. அட சின்ன சின்ன
இவன் தான் பெரியவன். ஆனா இவனை பெருநாள் அன்னைக்கு குழம்புல கொதிக்க வைக்க போறாங்க.
வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு
ஜிலேபி கொண்டா புடிச்சுக்கோ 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 கொண்டைய புடிச்சுக்கிறீங்க.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
அதற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும். அதை அடுத்தடுத்து கேட்பதற்கே அஞ்சுதே என் உள்ளம்.
என்னடா பண்ற?
டீ மட்டும் இல்லாட்டி ஓடாது நம் டியூட்டி.
சரி போய் குளிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வேற காரை கழுக சொல்லிட்டாங்க. அதனால மும்மரமாக ருசி நான் அப்புறம் என் சித்தி பொண்ணு எல்லாரும் சேர்ந்து காரை கழுகிட்டு இருக்கோம்.
One hour later.
செம்ம பசிங்க, குளிச்சோடனே சாப்பிட்றதான்.
A few moments later.
So இந்த ரம்ஜானுக்கு எங்கள் ஃப்ரெண்ட் ஆல்ஃபியா எங்களுக்கு கிஃப்ட் பண்ண ப்ரேஸ்லெட்டும் ரிங்கும் தான் போட போகிறோம். ஒரு சைடு ஃப்ரெண்ட்ஸ்னால் இன்னொரு சைடு ஃபேமிலி இல்லையா? அதனால எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த வளையல் இன்னொரு கையில். இந்த வளையல்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
தங்க கம்மல் இருக்கு, அப்புறம் செயின் இருக்கு. எஸ்.
இன்னும் தலையெல்லாம் சீவி இன்னும் அழகாயிட்டு எல்லாரும் வந்து நிப்பாங்களா, எல்லாரும் வந்து நிப்பாங்களா, நாங்களாம் போய் ஆசீர்வாதம்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
நல்லா கட்டிட்டாங்க. வாங்க வாங்க, சுத்துறாங்க சுத்துறாங்க.
பல்க்கு பல்க்கு எல்லாம் எல்லாம் அங்கேயெல்லாம் கணக்கு பண்ணி போட்டேன்.
பத்து ரூபா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நான் உனக்கு நோம்பு காசு தரேன்.
நானும் உனக்கு நோம்பு காசு தரேன்.
ஆஹா, ஏனண்டி? சரி சரி சரி. அடடடடடா.
இந்த ஈட் டேல நிறைய ஃபன்னி ஃபேக்டர்ஸ் நடந்துச்சு. ஸோ இந்த ஈட் வீடியோவை நாங்கள் டூ பார்ட்ஸாக போட போகிறோம். செகண்ட் பார்ட் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள் உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எந்த பார்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உறவுகளே.